Hello viewers, welcome to Five Squad Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய லேண்டு, அதாவது இடமும் ப்ளஸ் வீடு கட்டி தரக்கூடிய ஸ்கீம்ஸ், திட்டங்கள் என்னென்ன இருக்குது, அதே போக மத்திய அரசாங்கத்துடைய ஸ்கீம் என்ன, ரெண்டுக்கும் உண்டான டிஃப்ரெண்ட் என்ன, ரெண்டுமே இப்போது எப்படி இருக்குது, செயல்பட போகுது, திட்டங்கள் பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய ஹோம் வீடாக இருக்கட்டும், அதே போல் மத்திய அரசாங்கத்திலேருந்து வீடு கட்டக்கூடிய ஸ்கீமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு ஸ்கீமுக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் என்ன, இது எந்த மாதிரி அவங்க கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் வந்து வழங்கக்கூடிய இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெப்சைட் பாருங்கள், தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு. இங்கேருந்து ஒரு சில ஸ்கீம்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஸ்கீம்ஸ் மூலயமா உங்களுடைய ஏரியாவில் வந்து நான் முதல்வன் சொல்லக்கூடிய ஒரு ஸ்கீமில், அதாவது ஒரு கேம்ப் மாதிரி வைப்பாங்க. அந்த கேம்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடு இல்லாத ஆளுக்கு, சரிங்களா, அதேமாதிரி க ஆற்று கரை ஓரங்களாக இருக்கக்கூடியவங்க, அதாவது கடல் ஓரமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நான் முதல்வன் ஸ்கீம் கேம்ப் மூலியமாக வீடு இல்லாத பீப்புளுக்கு மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா வீடு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக ஒவ்வொரு தாலுக்கு வாரியாக அந்த கேம்ப் நடந்துகிட்ருக்கு. நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா. ஒவ்வொரு வில்லேஜ் வாரியாக வந்துட்டுருக்காங்க. அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தாலும் அவங்க எலிஜிபிலிட்டி செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, டிசபிலிட்டி பர்சனுக்கு டிசபிலிட்டி, அது இப்போ ஆற்று கரவோரமாக இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு ஃபில்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து நார்மல் பீப்புள் சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு வருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் எங்கேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஸ்கீம் திட்டம் வந்து தமிழ்நாடு ஹவுசிங் போர்டுன்னு சொல்லக்கூடிய அந்த இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொடுத்துட்டு வராங்க. இந்த திட்டத்து மூலியமாக தான் கொடுத்துட்டு வராங்க. இதில் அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டி கொடுத்துருவாங்க. அதில் உங்களுக்கு ஒரு பிளாட்டை வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஒரு வீடு வழங்கியிருந்தாங்க. அதாவது திட்டப்பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா நிறைய பேருக்கு, அதுக்கப்புறம் விதவுக்கு, ஆதரவற்றவங்களுக்கு நிறைய பேருக்கு வீடு கொடுத்துருக்காங்க. பட் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டோடைய மதிப்பு வந்து ஒரு எட்டு லட்சம்னா அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த தொகையை கொடுத்தால் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான வீடு தருவாங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து இது ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு ஸ்கீம், சரிங்களா. தமிழ்நாடு ஹவுசிங் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இருக்குது. அப்ளிகேஷன்ஸ் வந்து நான் முதல்வன் ஸ்கீம் கேம்ப் மூலியமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அதில் நிறைய ஸ்கீம் உண்டு. அதில் ப பர்டிகுலராக சொல்ல போனால் இந்த வீட்டுக்குன்னு சொல்ல போனால் தமிழ்நாடு ஹோம் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் இருந்து அந்த ஸ்கீம் மூலியமாக கொடுத்துட்டு வராங்க. அது ஃபார்ம் மூலியமாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே, இப்போ ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. குடிசை இல்லாத தமிழ்நாடை வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து நம்ம வந்து முப்பதுக்குள்ளே அமைப்போன்னு சொல்லி தமிழக அரசாங்கம் வந்து முதலமைச்சர் சார்பாக அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா, கனவு Kalaigar kanavu illam அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைட்டில் கீழே அந்த கலைஞர் யாருக்குமே வந்து வீடு இல்லாமல் இருக்கணும், அந்த திட்டத்தின் கீழே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து ஒரு சில என்ன பண்ணுறாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸை வந்து அப்படி பேரை மாற்றிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சில ரூமர் வரைஞ்சிலாம் போயிட்டுருக்கு. பட் அதெல்லாம் நமக்கு வந்து பார்க்க வேண்டாம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அந்த திட்டம் என்ன, பிரதமர் மந்திரி கொடுக்கக்கூடிய அந்த பிரதான் மந்திரி திட்டம் வந்து என்ன, ஹோம் அந்த வீடு வழங்கக்கூடிய திட்டம் என்ன, அதுமாதிரி இப்போ நம்ம kalaigar kanavu illam சொல்லக்கூடிய அந்த திட்டம் என்ன, ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசங்கள் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சார்ட், இந்த பிரதமர் மந்திரி வீடு திட்டங்களும் அதுக்கப்புறம் kalaigar kanavu illam, இந்த ரெண்டுக்கு உண்டான டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு ஆல்ரெடி நம்ம கொடுத்துருப்பாங்க, நிறைய பேர் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வழங்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தும் நாற்பத்தி எட்டாயிரம் வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கமும் மொத்தம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்து ஒரு கட்டுமான காங்கிரீட் வீடுக்கு பத்துமான்னு கேட்டிங்கன்னா பத்தாது. கூடுதலாக என்ன பண்ணுறாங்கன்னா தமிழக அரசாங்கம் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வழங்குறாங்க. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வந்து கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. மேற்கொண்டு இதில் வந்து குறிப்பாக சொல்ல போனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸோடைய அந்த ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நூறு சதவீதத்தில் முப்பது சதவீதம் மட்டும்தான், ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய ஃபண்டு மட்டும்தான் எழுபது சதவீதம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொடுக்குறாங்க. அதாவது இது வந்து பிரதமர் மந்திரி வீடு திட்டம், மத்திய அரசாங்கத்திலேருந்து வீடு கட்டுறன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய தொகை. ஆல்ரெடி வீடு இருக்குது, வீடு இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய தொகை மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. முன்னால் இருந்ததோட கொஞ்சம் கூட்டி கொடுக்குறாங்க, சரிங்களா? இதில் முழுக்க முழுக்க எழுபது பர்சன்டேஜ் தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்குது. இப்போ அனௌன்ஸ்மெண்ட் ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய அந்த kalaigar kanavu illam அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடு கொடுக்கக்கூடிய திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த வருஷத்தில் உடைய டார்கெட் என்ன வச்சுருக்காங்கன்னா ஒரு லட்சம் வீட்டை வந்து கட்டி கொடுக்குற மாதிரி. அதாவது நீங்கள் லேண்ட் வச்சுருக்கீங்க, இல்லை இல்லை அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு வீடு இல்லை, குடிசை தொழிலில் இருக்கீங்க, மழை பெஞ்சா என்ன ஆகும், ஒழுகும், அது போக பல சேதாரங்கள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோன்னா குடிசைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து சென்னை நிறைய இடங்கள் இருக்குது, சரிங்களா? அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதேமாதிரி கிராமப்புறம் இருக்கக்கூடிய மக்கள், எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய குடிசை தொழிலில் இருக்கக்கூடிய, குறிப்பாக குடிசை தொழிலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வீட்டை வந்து இந்த ஒரு வருஷம், அதாவது இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு லட்சம் வீடை வந்து கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இது போக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே என்ன பண்ணியிருக்காங்கன்னா குடிசை இல்லாத தமிழ்நாடு அமைக்க முன் அதாவது முன்னெடு முன் ஏற்பாடு பண்ணுறதுக்காக இது பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து எட்டு லட்சம் வீடு, அதாவது எட்டு லட்சம் வீடு வந்து கட்டித்தரத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து இப்போது வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கோடி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதற்கான பட்ஜெட்டாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதில் குறிப்பாக வந்து இதில் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ஒரு வேளை வீடு இல்லை, லேண்டே இல்லை, சாரி வீடு இருக்குது லேண்ட் இல்லை, ஏதாவது ஒரு பர்பஸ் எதாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் குடிசை தொழிலில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு லேண்ட் இல்லை, நீங்கள் வந்து இப்போ வரைக்கும் தங்கிட்டு இருக்கீங்க, வாடகைக்கு தான் தங்கிட்டு இருக்கீங்கனாலும் கூட என்ன பண்ணிக்கலாம்னா உங்களுக்கு லேண்டையும் கொடுத்து அதற்கான வீடு கட்டுறதுக்கான செலவையுமே என்ன பண்ணுறாங்கன்னா தமிழக அரசாங்க சார்பாக என்ன பண்ணுறாங்க, வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸும் தமிழ்நாடு உள்ள ஸ்கீம்ஸுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது, சரிங்களா? முதல் கட்டமாக இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே ஒரு லட்சம் வீடை வந்து கொடுக்குற மாதிரி, அதாவது மூணு புள்ளி ஐம்பது லட்சம் செலவில் வந்து இவ்வாண்டு கட்டப்படுகிறது. அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து மூணு லட்சம், அந்த மூன்றரை லட்சம் கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா கெட்டி கொடுக்குறாங்க. இதுக்கான மொத்த நிதியுமே வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வழங்குது. ஒரு வீடு கட்டுறதுக்கான மொத்த நிதியுமே வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வழங்குது. நான் முன்னால் ஒரு சொல்லியிருந்தேன், நான் முதல்வன் ஸ்கீம்னு சொல்லியிருந்தேன். அது நான் முதல்வன் ஸ்கீம் கிடையாது, அது மக்களுடன் முதல்வன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கீம் தான், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில், அதுக்கப்புறம் தாலுக்கா வாய்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கேம்ப் மாதிரி அமைக்கிறாங்க ஒவ்வொரு மாவட்டம். இது பார்த்தீங்கன்னா எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இது பண்ணாங்க. அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாலுக்காலும் நடக்கும்போது இபி சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் வந்து தாலுக்கா ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் குடிநீர், அதாவது கிராப் கார்பரேஷனு அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, சொத்து வரி, குடிநீர் வரி பேர் மாற்றம், அதுக்கப்புறம் வந்து வர்த்தக வரி வழங்குதல், அதுக்கப்புறம் தண்ணீர் கழிவு இணைப்புதல், அதாவது நல்ல தண்ணிக்கு வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாதச்சக்கடைக்கு உண்டான அந்த குழாய் கொடுக்குறது, இறப்புச் சான்றிதழ், பிறப்புச் சான்றிதழ், அதுக்கப்புறம் திடக்கழிவு வேளாண்மை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டா மாறுதல், அதுக்கப்புறம் ஈபியில் வந்து மின் இணைப்பு மாற்றுதல், இணைக்குதல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஸ்கீம் தான் வந்து வீடு வழங்கும் திட்டத்துக்கு கீழே வந்து கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா நகர்ப்புற உள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து வீடு வழங்கக்கூடிய திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம் மூலியமாகவும் வரக்கூடிய அந்த கேம்ப் மூலம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் ஃபார்ம் எழுதி கொடுத்து அதற்கான விண்ணப்ப படிவங்களும் வந்து பெற்று ஃபில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். வரக்கூடிய கனவு, அதாவது kalaigar kanavu illam, அதுவுமே இதுக்கப்புறம் தான் அது அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் எப்பவும் பண்ணுறாங்க, அதுக்கான எலிஜிபிள் என்ன, ஆஃப்லைனில் கொண்டு வர, அதாவது ஆன்லைனில் கொண்டு வராங்களா இல்லை ஃபார்ம் மூலியமாக கொண்டு வராங்களா பின்னால் தான் அறிவிக்கப்படும். இப்போ வரைக்கும் அந்த ஸ்கீமை வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஃப்யூச்சரில் வரக்கூடிய நாட்களில் வந்து அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கான திட்ட விவரங்களை வந்து தெரிவிப்பாங்க. அப்படி தெரிவிக்கும் போது நம்ம சேனலில் கண்டிப்பாக வீடியோ போடுவோம். அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ச்சி அதுக்கான அப்டேட் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக பார்ப்போம். இப்போ இந்த கலைஞர் வீடு வழங்கக்கூடிய திட்டத்தை வந்து நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.